அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் கரீம் وعلى آله وصحبه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. சூரத்து ஆல இம்ரான். ஆல இம்ரானினுடைய 31வது வசனம். இந்த வசனத்தினுடைய தமிழ் ஆக்கம், தமிழ் தர்ஜுமா. நபியே, நீர் கூறுவீராக, நீங்கள் அல்லாஹுவை நேசிப்பவர்களாக இருந்தால் என்னை நீங்கள் பின்பற்றுங்கள், அப்பொழுது அல்லாஹ் உங்களை நேசிப்பான், உங்கள் பாவங்களையும் உங்களுக்கு மன்னிப்பான். அல்லாஹ் மிக்க மன்னிக்கவரானாகவும் மிக கிருபை உடையவனாகவும் இருக்கிறான் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். காபத்துல்லாவுக்குள் அந்த குறைஷிகள் எல்லாம் சிலைகளை வைத்து சிலைகளுக்கு சிஜிதா செய்பவர்களாகவும் சிலைகளை வணங்குபவர்களாகவும் தங்களுடைய ஆபரணங்களையும் தங்களுடைய விவசாயத்திலிருந்து வரக்கூடிய பொருட்களையும் தங்களுடைய வியாபாரத்திலிருந்து வரக்கூடிய பொருட்களையும் அந்த சிலைகளுக்கென்று தனியாக செய்து அதை வணங்கக்கூடிய ஒரு பழக்கம் குறைஷிகளிடத்தில் இருந்தது. அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நேராக அந்த குறைஷிகளை பார்த்து சொல்கிறார்கள், யா மஅஷர குரைஷ் கது ஹாலஃப்தும் மில்லத இப்ராஹிம். உங்களுடைய தந்தை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் எந்த மார்க்கத்தில் இருந்தார்களோ அந்த மார்க்கத்திற்கு நீங்கள் மாறு செய்கிறீர்கள் என்று அந்த குறைஷிகளை பார்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த நேரத்தில் அந்த குறைஷிகள் சொன்னார்கள், நாங்களெல்லாம் இப்படி செய்வது இப்ராஹிம் நபி அவர்களும் இப்படித்தான் செய்தார்கள், நாங்கள்லாம் எப்படி எதற்காக வேண்டி இந்த செயலை செய்கிறோம் என்று சொன்னால் ஹுப்பன் லில்லாஹ், அல்லாஹ் எங்களை நேசிப்பான், நாங்களும் அல்லாஹ்வை நேசிப்போம். அப்படிப்பட்ட ஒரு காரணத்திற்காகத்தான் நாங்கள் இந்த சிலைகளுக்கு சிஜ்தா செய்கிறோம். இதெல்லாம் செஞ்சால் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி தான் யூதர்களும் செய்யக்கூடிய செயலை பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் இந்த மாதிரி உசைர் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களே அல்லாஹ்வுடைய மகன் என்று நீங்கள் கட்டுக்கதை கட்டுகிறீர்கள்? மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்ன விஷயங்களை ஏன் மறுக்கிறீர்கள்? அவர்களுக்கு ஏன் மாறு செய்கிறீர்கள் என்று யூதர்களிடத்தில் சென்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட பொழுது, நாங்கள் இப்படி உசைர் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை அல்லாஹ்வுடைய மகன் என்றும் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை கண்ணியப்படுத்தியும் அவர்கள் சொன்ன விஷயங்களை புறக்கணிப்பதற்கு காரணம் நாங்களும் அல்லாஹ் தஆலாவை பிரியப்படுகிறோம். இது யூதர்களுடைய அந்த பதிலாக இருந்தது. அடுத்து நஸ்ரானிகளிடத்தில் சென்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், ஏன் நபி ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை ஏன் கடவுளாக சித்தரிக்கிறீர்கள்? அவரே சொல்கிறார் அல்லாஹினுடைய அடியான் என்றும் அல்லாஹ்வுடைய தூதர் என்றும். அப்படி அவர் சொல்லியும் நீங்கள் ஏன் அந்த மாதிரி அல்லாஹ்வுடைய தேவகுமாரன் அல்லாஹ்வுடைய மகன் என்றும் ஈசா இப்னுல்லா அல்லாஹ்வுடைய மகன் என்றும் சொல்கிறீர்கள், அவர்தான் அல்லாஹ் என்றும் சொல்கிறீர்கள், என்ன காரணம்? அதற்கு அந்த நசராணிகள் சொன்ன பதில், நாங்கள் இப்படி செய்வதற்கு காரணம் என்னவென்று சொன்னால் இதெல்லாம் அல்லாஹ்வை பிரியப்படுவதற்காக வேண்டி. இப்போ மூன்று நபர்களும், குறைஷிகளும் சரி, யூதர்களும் சரி, நசராணிகளும், நாங்கள் அல்லாஹ்வை பிரியப்படுகிறோம், அல்லாஹ்வும் எங்களை பிரியப்படுவான், அதற்காகத்தான் நாங்கள் இப்படி செய்கிறோம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பதில் கொடுக்க அல்லாஹ் தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஆயத்தை இறக்கி வைத்தான். குல், நீங்க சொல்லுங்க, இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபியூனி யுஹிப்புக்குமுல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை பிரியப்படுபவர்களாக இருந்தால் அல்லாஹ்வும் உங்களை பிரியப்பட வேண்டும் என்றால் அதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது, ஃபத்தபியூனி, நான் கொண்டு வந்த மார்க்கத்தையும் நான் காட்டி தந்த வழிமுறைகளையும் என்னுடைய சுன்னத்துகளையும் நீங்கள் பின்பற்றினால்தான் நீங்கள் அல்லாஹ்வை பிரியப்படக்கூடிய நபராக மாற முடியும், அல்லாஹ்வும் உங்களை பிரியப்படக்கூடிய நபராக மாறுவான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் தஆலா பதில் கொடுக்கும் விதமாக இந்த ஆயத்தை நாயகத்திற்கு அல்லாஹ் தஆலா இறக்கி வைத்தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தனையோ அமல்கள் இருக்கு இஸ்லாத்துல, தொழுகை இருக்கிறது, நோன்பு இருக்கிறது, ஹஜ்ஜி, ஜக்காத்து, எத்தனையோ அமல்கள், எவ்வளவு நஃபிலான வணக்கங்கள் இருந்தாலும் அல்லாஹ் தஆலா அவனுடைய பிரியம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் குர்ஆனில் இது போன்ற ஆயத்துகள் வேறு எங்கும் இல்லை. அல்லாஹ் தஆலா சொல்வான், அல்லாஹ் தஆலா உங்களை பிரியப்படுவான், நீங்களும் அல்லாஹ் தஆலாவை பிரியப்படுபவர்களாக இருந்தால் அதற்கு ஒரே வழி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீங்கள் பின்பற்ற வேண்டும். அவர்கள் காட்டி தந்த நடைமுறையை, வழிமுறையை, சுன்னத்துகளை நாம் அப்படியே எடுத்து நடக்க வேண்டும்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்வார்கள், லா யஸ்தக்மிலல் ஈமானு, ஒரு மனிதனுடைய ஈமான் பூர்த்தி அடையாது ஹத்தா எதுவரை என்றால் யகூனு ஹவாஹு தபஅ லிமா ஜி'து பிஹி. ஒரு மனிதனுடைய ஈமான் பூர்த்தி அடைய வேண்டும் என்று சொன்னால் அவருடைய மனம் முழுவதும் நான் கொண்டு வந்த, நான் காட்டித் தந்த வழிமுறைகளை பின்பற்றினால்தான் அவருடைய ஈமான் பூர்த்தி அடையும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். சஹாபாக்கள் இப்படிப்பட்ட அந்தஸ்தை அடைந்ததற்கு காரணம் அதுதான். சஹாபாக்கள் உயர்ந்த அந்தஸ்தையும் உன்னத இடத்தையும் அல்லாஹ் தஆலாவிடத்தில் பிடித்ததற்கு காரணம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தங்களுடைய எல்லா நடவடிக்கைகளிலும் தங்களுடைய எல்லா வழிமுறைகளிலும் நாயகத்தை பின்பற்றினார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தாலும் அதை அப்படியே செய்யக்கூடியவர்கள் சஹாபாக்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலுக்குள்ள நின்று சஹாபாக்களுக்கு மத்தியில பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது பள்ளிவாசல்ல இருக்கக்கூடிய மக்களை பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்காருங்கன்னு சொன்னாங்க. ஆனால் பள்ளிவாசலுக்குள்ள இல்லாம வெளியே தெருவில் சென்று கொண்ட சஹாபாக்கள் கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டார்கள் உட்கார வேண்டும் என்ற காரணத்திற்காக அப்படியே ரோட்ல உட்கார்ந்தாங்க சஹாபாக்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தை பின்பற்றுவதில் ரொம்ப உச்சகட்டத்தை அடைஞ்சவங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தாலும் அதை அப்படியே செய்வார்கள். ஒரு கட்டத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வஃபாத்திற்கு பின்னால் ஒரு சில வருடங்கள் கழித்து வேற ஒரு ஊருக்கு பயணம் போறாங்க இந்த அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. வேற ஒரு ஊருக்கு பயணம் போயிட்டு அந்த சமயத்துல குதிரையில ஒட்டகத்துல பயணம் போய்கிட்டு இருக்காங்க அந்த பயண குழு. அப்படி போய்கிட்டு இருக்கிற அந்த நேரத்துல அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா திடீர்னு என்ன செய்றாங்க, ஒரு இடத்துல உட்கார்றாங்க. தேவையே இல்லை, அவசியமும் இல்லை, ஆனால் அந்த இடத்துல அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா உட்கார்றாங்க. ஒட்டகத்துல போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு இடத்துல குனிஞ்ச மாதிரி போறாங்க. அப்ப அந்த இடத்துல அவசியமும் இல்லை, குனியணும்னு அவசியம் இல்லை. ஆனாலும் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா என்ன செய்யறாங்க, அந்த இடத்துல குனிஞ்ச மாதிரி போறாங்க. சஹாபாக்கள் எல்லாம் ஒரு கட்டத்துல அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா கேட்கிறாங்க, எதுக்கு அவசியமே இல்லாம தேவையே இல்லாம இந்த மாதிரி ஒரு சில இடத்துல குனியிறீங்க, ஒரு சில இடத்துல உட்கார்ந்து போறீங்க, என்ன விஷயம்? அதற்கு அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்ன பதில், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹயாத்தோடு இருக்கின்ற அந்த நேரத்தில் இந்த வழியாக பயணம் செய்கின்ற பொழுது இந்த பாதையில ஒரு மரம் ஒன்று இருக்கும்.
அந்த மரத்தினுடைய கிளை அந்த பாதையை மறைச்ச மாதிரி இருக்கு, வளைஞ்சு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வழியாக செல்வதற்காக வேண்டி என்ன செய்வாங்கன்னா, அந்த கிளை இடிச்சிடக்கூடாது என்பதற்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குனிந்து சென்றார்கள். அதனால் நானும் என்ன செய்கிறேன், இப்போ மரமும் இல்லை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இல்லை. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து விட்டார்கள், அந்த சுன்னத்தை நான் பின்பற்ற வேண்டும் என்று அப்துல்லாஹி உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பதில் கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் எப்பொழுது அந்த வழியாக சென்றாலும் அந்த இடத்தில் என்ன செய்வாங்கன்னா அப்துல்லாஹி உமர் ரலியல்லாஹு தஆலா குனிஞ்ச மாதிரி போவாங்க. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சுன்னத்தை, அந்த செயலை செய்திருக்கிறார்கள், அதனால் நானும் செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு ஆசை. இப்படித்தான் எல்லா சஹாபாக்களும் எல்லாம் உயர்ந்த அந்தஸ்துகளை உன்னத இடத்தை பிடித்ததற்கு காரணம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தார்கள் என்றால், ஒரு விஷயத்தை சொன்னார்கள் என்றால் அதை ஆராய்ச்சி செய்யாமல் அப்படியே பின்பற்றவர்களாக சஹாபாக்கள் இருந்ததனால்தான் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு ரலியல்லாஹு அன்ஹு என்கின்ற பட்டத்தையும் கொடுத்தார். ஆகவே நீமிகல்லாவின் அடியார்களே, அல்லாஹ் தாலாவினுடைய அன்பு கிடைக்க வேண்டும், அல்லாஹ் தாலாவினுடைய பிரியம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் எத்தனையோ அமல்கள் இருக்கிறது, எத்தனையோ அமல்களை நாம் செய்யலாம். ஆனாலும் அல்லாஹ் தாலா தேர்ந்தெடுத்திருக்கிற ஒரு விஷயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முழுமையாக பின்பற்ற வேண்டும். பின்பற்றினால்தான் அல்லாஹ் தாலாவுடைய பிரியம் கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் நம்முடைய ஈமான் முழுமையாக பரிபூர்ணமாக ஈமானாக மாறுவதற்கு ஒரு காரணமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுகின்ற அந்த விஷயம் இருந்து வருகிறதாக. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் நம்முடைய வாழ்க்கையினுடைய எல்லா அங்க அசைவுகளிலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி நடக்கக்கூடிய நல்லடியார்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் மாற்றி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானகல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன். சலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும்.